நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச எல்லாருமே ரெண்டு விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம். அதில் மருத்துவம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தான் ரொம்ப தனித்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு அறிஞர்களும் சொல்கிறத பார்க்குறோம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய மருத்துவ கட்டமைப்பு அப்படிங்கிறது அவ்வளோ ஸ்ட்ராங்கானது, மக்களுடைய வாழ்க்கையில் அவ்வளோ நெருக்கமானது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எனவே இந்த சுகாதார கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக தமிழ்நாடு அரசு சார்பாக பல வருடங்களாக பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இப்போ அண்மையில் nalam kakkum stalin அப்படிங்கிற திட்டத்தை மக்கள் ஈஸியாக மருத்துவ சேவைகளை பெறுவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சிருந்தாரு. அது மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றிருந்த நிலையில தான் இப்போ முதலமைச்சரான mk stalin அவர்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் ஒரு மிக முக்கியமான கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அதாவது மருத்துவத்தை மக்களுக்கு ஈஸியாக ஆக்சசபிளா மாத்துறதுல தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு வழிகாட்டிய திகழ்து அப்படின்னும், ஆனா இதுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமா ஒன்றிய அரசுடைய மருத்துவ கொள்கைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறாரு. எனவே இந்த கட்டுரையில தமிழ்நாடு அரசு சார்பாக என்னென்ன திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருது, அதனுடைய அவுட்கம் என்ன, இதையெல்லாம் பின்னோக்கி இழுக்கிற வகையில ஒன்றிய அரசு எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கட்டுரை ஆரம்பிக்கும் போதே என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு அரசு மக்களை மையப்படுத்தி பல திட்டங்கள் மூலமா சுகாதார சவால்களை தீவிரமா எதிர்கொண்டு வருது அப்படின்னும், குறிப்பா nalam kakkum stalin திட்டம், makkalai thedi maruthuvam, இதயம் காப்போம் திட்டம் போன்ற முன்முயற்சிகள் சுகாதார சேவைகள்ல மக்கள் ஈஸியா அணுகிறது, கட்டணம் இல்லாமையோ இல்ல குறைஞ்ச கட்டணத்திலேயே மருத்துவத்தை வழங்குறது, வரக்கூடிய நோய்களை முன்னாடியே தடுக்கிற விதமா தடுப்பு பராமரிப்பு போன்ற விஷயங்களை தான் நோக்கமா கொண்டு செயல்படுறதா சொல்றாரு. அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாருன்னா, nalam kakkum stalin திட்டத்தின் கீழே ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடக்கும் முகாம்கள்ல ரத்த பரிசோதனைகள், இசிஜி, எக்கோ போன்ற பரிசோதனைகள், கண் பரிசோதனைகள் அப்படின்னு எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும் அப்படின்னும், குறிப்பா கிராமப்புற மக்கள் இதனால பெரிதும் பயனடைகிறாங்க அப்படின்னும், குறிப்பா இந்த திட்டமானது தரமான சுகாதாரம் ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிற நம்பிக்கையில செயல்படுத்தப்பட்டு வருவதா முதலமைச்சர் mk stalin அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்து மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை பத்தி குறிப்பிடும்போது இந்தியாவிலே இந்த மாதிரியான திட்டம் இங்க தான் முதல் முறையா செயல்படுத்தப்படுது அப்படின்னும், இந்த திட்டத்தின் அடிப்படையில தொற்றாத நோய்களை கண்டறிஞ்சு மக்களுடைய வீட்டுக்கே போய் சிகிச்சை அளிக்கிற வகையில் இருக்குது அப்படின்னும், இந்த திட்டமானது முன்னூத்தி எண்பத்தஞ்சு கிராமப்புற தொகுதிகள், எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு துணை மையங்கள், இருபத்தோரு மாநகராட்சிகள், நானூத்தி அறுபது நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையங்கள் வழியா செயல்படுத்தப்படுது அப்படின்னும், எனவே இந்த திட்டத்தினால குறைஞ்ச வருவாய் இருக்கிற மக்களுடைய மருத்துவ செலவுகள் பாதியா குறைஞ்சிருக்குது அப்படின்னு மாநில திட்டக்குழுவுடைய அறிக்கையை சொல்லுது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் mk stalin அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் இந்த இதயம் காப்போம் திட்டத்தோட சேர்த்து பாதம் காப்போம் திட்டம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம் போன்ற பல திட்டங்கள் அவசர மருத்துவ சிகிச்சையையும் தடுப்பு பராமரிப்பையும் உறுதி செய்யுது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய உள்கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யப்பட்டு வருது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறைக்கு இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னும், இது போன வருஷத்தை விட எட்டு புள்ளி நாலு சதவீதம் அதிகம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் கலைஞர் நூற்றாண்டு நினைவு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை போன்ற பெரிய அரசு மருத்துவமனைகள், ஆயிரம் படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையில ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மையம் போன்ற அதிநவீன வசதிகள் இருக்குது அப்படின்னும், அதிநவீன வசதிகள் கொண்ட சிறப்பு மையங்களை தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. எனவே இதை சொல்லிட்டு தான் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில தமிழ்நாடு இந்தியாவிலே முதலிடத்தில் இருக்கிறதா குறிப்பிடுறாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் அறிமுகப்படுத்திய சடல உறுப்பு மாற்று திட்டமானது ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறதா குறிப்பிடுறாரு. மேலும் வாழ்நாள் முழுக்கவும் இலவச உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி வழங்கக்கூடிய மருந்துகளை வழங்குவதன் மூலமா தமிழ்நாடு தொடர்ந்து முன்னணியில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே திராவிட மாடல் அப்படிங்கிற நெறிமுறையின் அடிப்படையில சமூக நீதியோட கூடிய பொது சுகாதாரத்தை தமிழ்நாடு அரசு பின்பற்றிட்டு வருது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. எனவே இந்த பாசிட்டிவ்ஸ் எல்லாம் குறிப்பிட்டு தான் இதையெல்லாம் பின்னோக்கி இழுத்துட்டு போற வகையில ஒன்றிய அரசோட செயல்பாடுகள் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த பகுதி எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இந்த மாதிரியான அற்புதமான சாதனைக்கு மத்தியிலையும் தமிழ்நாட்டுடைய சுகாதார வெற்றியை ஒன்றிய அரசுடைய சென்ட்ரலைசேஷன் கொள்கைகள் அச்சுறுத்துகின்றன அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. இந்தியாவின் சுகாதார அமைப்புடைய கூட்டாட்சி தன்மையை இந்த தலையீடுகள் சீர்குலைப்பதா தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் உறுப்பினராக இருக்கக்கூடிய எம்எல்ஏவான டாக்டர் எழிலன் நாகநாதன் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு முதலமைச்சர் mk stalin அவர்கள் மேற்கோள் காட்டுறாரு. குறிப்பா தேசிய மருத்துவ ஆணையம் அப்படிங்கிற அமைப்பை புதுசா உருவாக்கியும் நீட் எக்ஸாம், நெட் எக்ஸாம் ஆகிய தேர்வுகளை உருவாக்கி அதன் மூலமா மாநிலத்துடைய சமூக நீதி கொள்கைகளையும் குறிப்பா தாய்மொழி வழி கல்வி கற்ற கிராமப்புற மாணவர்களை பாதிக்கின்றன அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. தேசிய மருத்துவ ஆணைய சட்டமானது தனியார் கல்லூரிகள் அதிக கட்டணம் வாங்குறதுக்கு வழிவகை செஞ்சிருக்குது அப்படின்னும், எனவே இது சுகாதாரத்துறையை வணிகமயமாக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் ஒன்றிய அரசு வடிவமைச்ச திட்டங்கள் தமிழ்நாட்டுடைய தனித்துவமான ஆரம்ப சுகாதார நிலையம், அதாவது பிரைமரி ஹெல்த் கேர் அமைப்பு போன்ற மாநிலத்துடைய குறிப்பிட்ட மாடல்களையும் கட்டமைப்புகளையும் பலவீனப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்றாரு. பார்மசி ரெகுலேஷன்ஸ், உறுப்பு மாற்று திட்டங்கள், டிஜிட்டல் சுகாதார அமைப்புகள் நடக்கிற சென்ட்ரலைசேஷன் மாநிலத்துடைய சுயாட்சியை கட்டுப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லி முக்கியமா குறிப்பிடுறாரு. மேலும் பல்வேறு தருணங்கள் நம்ம மேற்கோள் காட்டுற ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல், அதாவது ஒரு பெரிய சட்டை தைச்சி அந்த சட்டை எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படிங்கிற நடைமுறை தான் ஒன்றிய அரசு பின்பற்றிட்டு வருது அப்படின்னும், இந்த நடைமுறையானது புது புது விஷயங்கள் வரதை தடுக்கிறதோட வேற வேற பகுதிகளோட சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்வதில் தோல்வி அடைஞ்சிருக்கிறதா குறிப்பிடுறாரு. இதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, இப்போ தமிழ்நாடு இருக்கு, கர்நாடகா இருக்கு, கேரளா இருக்கு, வடகிழக்கு மாநிலங்கள், வடமேற்கு மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி ஒரே நாட்டுல பல்வேறு திசைகள்ல நிறைய நில அமைப்புகள் கொண்ட மாநிலங்கள் இருக்குதுங்க. கேரளா மாநிலத்துடைய மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அங்க தனிப்பட்ட தேவைகள் இருக்கும். இதுவே ராஜஸ்தான்ல பார்க்கும்போது அங்க வேற மாதிரி இருக்கும். இதுவே ஹிமாச்சல் பிரதேசம் போன்ற பனி சூழ்ந்த மாநிலங்கள்ல மருத்துவ தேவை வேற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டுல வேற மாதிரி இருக்கும், மணிப்பூர்லயோ அசாம்லயோ வேற மாதிரி இருக்கும். எனவே இந்த ஒவ்வொரு பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரி மருத்துவ தேவைகள் வேற வேற மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் கிடையாது, ஒரே சிஸ்டத்தை நீங்க நாடு முழுக்க செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்றதெல்லாமே அந்தந்த மாநிலங்கள் எது கேக்குதோ அதை பூர்த்தி செய்ய தவறுது அப்படின்னு சொல்லி தான் குறிப்பிடுறாரு. எனவே முதலமைச்சர் mk stalin அவர்கள் இந்த கட்டுரையின் மூலமா ஒட்டுமொத்தமா சொல்ல வர்றது என்னன்னா, ஒன்றிய அரசானது மருத்துவத்துறையிலுமே ஒரு கடுமையான ரெகுலேஷனை கொண்டு வந்திருக்குது அப்படின்னும், ஆனா ஒன்றிய அரசு இதையெல்லாம் செய்யறதை தவிர்த்துட்டு மாநில அரசுகள் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி மருத்துவ சேவைகளை வழங்குறதை உறுதிப்படுத்துறது விதமா ஒன்றிய அரசானது வசதி செஞ்சு கொடுப்பவராகவும், அதாவது ஃபெசிலிட்டேட்டராகவும் எனேபிளராகவும் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. எனவே எல்லா மாநிலங்களும் தன்னுடைய மாநிலத்துக்கு எந்த வகையான மருத்துவ வசதி தேவை அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள் வச்சிட்டு இருக்கும்போது அதன் அடிப்படையில் அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக கொள்கைகளை வடிவமைக்க மாநிலங்களுக்கு சுதந்திரமும் சுயாட்சியும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னும், இதன் மூலம் மட்டுமா தான் இந்தியா முழுமைக்கும் சுகாதார இலக்குகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. எனவே தமிழ்நாடு அரசாகட்டும், முதலமைச்சர் mk stalin ஆகட்டும், ஒரு மாநிலத்துக்கு அதுக்குரிய சுயாட்சி இருந்தா அது இன்னும் வீரியமா செயல்படும் அப்படிங்கிறதான் எல்லா தருணத்திலையும் சொல்லிட்டு வராங்க. நிதியாகட்டும், இப்போ குறிப்பிடுற மருத்துவமாகட்டும், கல்வியாகட்டும், இது எல்லா நிலையிலுமே மாநில சுயாட்சி வேண்டும் அப்படிங்கிறதா தமிழ்நாடு தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. அதை தான் இப்போ மருத்துவ கண்ணோட்டத்துல முதலமைச்சர் mk stalin அவர்கள் இந்த கட்டுரையின் மூலமா வெளிப்படுத்தியிருக்கிறாரு.